தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். கோயில்களில் பார்த்தீங்கன்னா இந்த தேர் இழுக்கும் போது மற்ற விஷயங்களுக்கு இந்த உப்பும் மிளகும் தானமாக கொடுப்பாங்க. இல்லை தேர் இழுத்துட்டு வந்தாங்கன்னா அது மேலே தெளித்து விடுவாங்க. உங்கள் உடலால் இருக்கிற தேம்பல், அந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், அரிப்பு, தொந்தரவு, தேம்பல் இது போன்ற பிரச்சனைகள் விலக, ஸ்கின் சம்மந்தப்பட்ட தோல் அரிப்பு சம்மந்தமான பிரச்சனைகளும் விலக இந்த உப்பு மிளகு தேர் மேலே இறைப்பாங்க. பொதுவாக அந்த உப்பு மிளகு கோயிலுக்கும் தானமாக கொடுப்பாங்க. ஏன் உப்பு என்பது மனிதனுடைய உடம்பை குறிக்கக்கூடியது உப்புங்க. மிளகு என்பதுங்க மனதில் உள்ள அகங்காரத்தை குறிக்கக்கூடியது மிளகுங்க. இவற்றை அடக்கி நல்ல உடம்பையும் மனதையும் பெறுவதற்கான காணிக்கையாக இதை வந்து நம்ம இறைவனுக்கு கொடுக்குறோங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இறைவனுக்கு கொடுக்கறதுனால நம்ம உடல் ஆரோக்கியம் பலப்படுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.